தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அந்த இறை நேசர்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும் என்று சொன்னோம் அல்லவா? அதுதான் இறைவனும் சொன்னான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள், நல்லடியார்களோடு இருங்கள் என்கிறான். இறை நேசர்களின் தொடர்பு வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கின்ற போது இதெல்லாம் தேவையில்லை என்று சொல்வதற்கு யாருக்கு இங்கே அதிகாரம் இருக்கு? அல்லாஹ் வேணுங்கிறானே, உங்கள் தோழமையை இறை நேசர்களோடு அமைத்துக் கொள்ளுங்க என்றெல்லாம் சொல்லலாம். அது மட்டுமல்ல, இன்னொரு வசனத்தில் வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி, காலையிலும் மாலையிலும் இறை சிந்தனையில் இருக்கக்கூடிய நல்லடியார்களோடு நீங்கள் இருங்கள். அப்போ சொஹபத்தும் தோழமையும் யாரோடு இருக்க வேண்டும்? அந்த தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறாங்க, நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. வலா தஅது ஐநாக்க அன்ஹுங்களாம், உங்களுடைய இரண்டு கண்களும் அந்த இறைநேசர்களை பார்ப்பதிலிருந்து திரும்பிவிட வேண்டாம் என்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறை நேசர்களை பார்த்துக்கிட்டே இருங்கிறான். இறை நேசர்களை பார்ப்பது அதுவும் ஒரு வணக்கம். இல்லைன்னா எல்லாம் ஏன் சொல்றான்? உங்கள் கண்ணை திருப்பாதீங்க, இறை பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, அதுலேருந்து உங்கள் கண்ணை திருப்பாதீங்க எல்லாம் சொல்கிறான். அப்போல்லாம் பாருங்க, எல்லாம் ஒன்றை செய்ய சொன்னால் அது இபாதத்து வணக்கம் தானங்க. அப்போ இறை நேசர்களை நாம் பார்த்தாலே அது வணக்கம் தான். அதான் சொல்லுவாங்க, அந்த இறை நேசர்களை பார்ப்பதும் வணக்கம், அவருடைய உள்ளங்களை ஈர்ப்பதும் வணக்கம். ஆனால் அந்த பார்வை நல்ல பார்வையாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. என்ன இன்னைக்கு வஹாபியவங்க பார்ப்பாங்க பெரியவங்களையெல்லாம், அந்த பார்வை வேற, அங்கே நன்மை கிடைக்காது, பாவம் தான் கிடைக்கும். பெற்றோர்களை பார்ப்பதும் வணக்கம் தான். பெற்றோர்களை நல்ல எண்ணத்தில் பார்த்தா தானே வணக்கமாகும். ஓ வாப்பாவை ஒருத்தன் வந்து முறைச்சி பார்க்கலாம், ஆ வாப்பா பார்த்து விட்டான் அதனால அவனுக்கு நன்மையா? இல்லை முறைச்சி பார்த்தியா இல்லை தண்டனை தான் கிடைக்கும். நல்ல எண்ணத்தோடு பார்க்கணும். இறை நேசர்களையும் அப்படித்தான். ஆனால் இறை நேசர்கள் யார் என்று புரியாமல் இருக்கிறாங்க சில குறுமதியாளர்கள். பூவின் வாசனையை பற்றி நாசி இல்லாதவன்ட்ட கேட்டால் எவனுக்கு என்ன தெரியும்? சூரிய வெளிச்சத்துடைய அருமையை பற்றி கண் தெரியாத குருடன்ட்ட போய் கேட்டால் அவனுக்கு என்ன தெரியும்? அந்த மாதிரி தான் வழிமார்கள் யாரென்றே புரியாத சிலர் குறுமதியாளர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. அவங்களுக்கு புரியாது, அவங்கள இறை நேசம் எப்படி பார்க்கணுங்கிறது தெரியாது, ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. ஒரே ரோஜா செடி, அதில் மலரும் இருக்கிறது, முள்ளும் இருக்கிறது. இதை ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒரு ஆள் சொன்னார், என்னங்க ஒரு மலருள்ள செடியில் ஒரு முள் உட்காந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு. இன்னொரு ஆள் சொன்னார், ஒரு முள் செடியிலே இவ்வளவு அற்புதமான மலரா அப்படி அவர் யோசிச்சார். பொருள் ஒன்று தான், எப்படி சிந்திக்கலாம் பார்த்தீங்களா?
ஒரு குருடன் சரியான இருட்டு, ஒரு விளக்கை பிடிச்சிக்கிட்டு போனான். ரெண்டு கண்ணும் தெரியாது விளக்கு, அந்த இருட்டு நேரமும் கூட விளக்கை பிடிச்சிக்கிட்டு போனான். அப்போ அவன்கிட்ட கேட்டான், உனக்கு தான் ரெண்டு கண்ணு தெரியாதாப்பா, உனக்கு ஏன் விளக்கு, ஏன் விளக்கு பிடிச்சிட்டு போகிற? அதுக்கு அவன் சொன்னான், எனக்கு கண் தெரியாதுங்க உண்மைதாங்க, கண் தெரிகிற சில பேர் என் மேலே வந்து மோதிடுறாங்க, அதுக்காண்டு நான் விளக்கு பிடிச்சிட்டு போகிறேன். அப்போ நோக்கம் வேறு. ஒரு செயலை செய்கிறதா இருந்தால் நல்ல எண்ணம் கொண்டு செய்யணும். ரெண்டு பேர் கால் நீட்டு உட்காந்துட்டு இருக்கிறான்னு வச்சுக்கிறோங்க, ரெண்டு பேரும் இளைஞர்கள்னே வைங்க. ஒரு பெரியவங்க வந்தாங்க, ஒரு ஆள் காலை மடக்கிட்டாரு, இன்னொரு ஆள் மடக்கலை, நீட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ நம்ம வெளிப்படையே செய்வோம், நம்மெல்லாம் சொல்லுவோம், இந்த ஆள் மடக்கினது மரியாதைக்கு தான், இவர் மடக்காமல் இருக்கிறது மரியாதை இல்லாதனால அப்படின்னு வெளிப்படையில் தெரியும். அதே சூழத்தை இன்னொன்று கொண்டு வாங்க. ரெண்டு இளைஞர்கள் கால் நீட்டி இருக்கிறாங்க, ஒரு பெரியவங்க வந்தாங்க, ரெண்டு பேருமே காலை மடக்கலை, நீட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரில் ஒரு இளைஞர் என்ன நினைக்கிறாரு, பெரியவங்க வர்றாங்க, காலை மடக்கணும் மரியாதைக்காக, ஆனால் என் காலை மடக்க முடியாத நிலையில் நான் இருக்கிறேனே, என் காலை மடக்க முடியலையே என்று வருத்தத்தோடு இருக்கிறார். காலை மடக்கலை, ஆனால் வருந்துறாரு. இப்போ இவர் காலை மடக்காவிட்டாலும் மரியாதை செய்துள்ள நன்மை அவருக்கு கிடைத்து விடுகிறது. இன்னொரு ஆள் கால் நீட்டிருந்தால, இவ பெரியவங்களோ இவங்களுக்கு மரியாதை செய்யணுமோ, காலை மடக்கெல்லாம் செய்யணுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் காலை நீட்டிகிட்டே இருக்கிறாரு, அவருக்கு தண்டனை கிடைக்கும். ஒரு செயல், ஆனால் ஒருவருக்கு நன்மை இன்னொருக்கு தீமை, எண்ணத்தின் அடிப்படையிலே. இவ் ஆன்மீக கருத்துக்கு வந்துட்டாலே நல்ல முறையிலே சிந்திப்பாங்க. அதுதான் இறை நேசர்கள் அப்படிதான். ஒரு இன்னொரு நான் கூட சொல்கிறேன், இறை நேசருடைய பார்வை எப்படி இருக்கும், சாமானியருடைய பார்வை எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு இறை நேசர், இன்னொரு சாமானியர், ரெண்டு பேரும் சொந்த ஊர்லேருந்து வெளியூர் புறப்பட்டு போகிறாங்க, சம்பாரிச்சுக்கிட்டு வரலாம்னு. போகிற வழியில் ஒரு குருவி கால் ஒடிந்த நிலையில் கிடக்குது. பார்த்துக்கிட்டே இருக்காங்க பச்சாதாபப்பட்டு. அந்த நேரத்தில் இன்னொரு குருவி வந்தது. அந்த குருவியுடைய வாயில தானியம் இருந்தது. அந்த கால் ஒடிந்த குருவிக்கு அது குளுத்திச்சு. இந்த காட்சியை ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இதில் அந்த சாமானியர் இருக்கிறாள், அவர் சொன்னார், நான் வரலைங்க, இனிமே நான் ஊருக்கே நான் திரும்ப போகிறேங்க அப்படின்றாரு. ஏன்பா? அல்லாஹ் நினைச்சா நம்ம இருக்கிற இடத்துலயே ரிசுக்கு கொடுப்பாங்க. இந்த பாருங்க, இந்த குருவி கால் ஒளிஞ்சு தானே இருந்துச்சு, இன்னொரு குருவி அனுப்பி வச்சா அல்லாஹ் இறையை கொடுத்துட்டான்ல, நம்ம நம்ம ஏன் வெளியூருக்கு போகணும், சொந்த ஊரில் இருந்தாலும் ரிசுக்கு அல்லாஹ் தரத்தானே செய்வான் அப்படின்றாரு சாமானியர். ஆனால் இறை நேசர் என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் வந்த நோக்கத்தில் வெளியூருக்கு போக தான் போகிறேன், சம்பாதிக்க தான் போகிறேன். ஏன் தெரியுமா? அவங்க சொன்னாங்க, இந்தாப்பா நீ கால் ஒடிந்த குருவியை பார்த்த, அல்ல எங்கே இருந்தாலும் ரிசுக்கு தருவான், அதான் நீ திரும்ப போகிறேங்கிற. ஆனால் நான் எந்த குருவியை தெரியுமா பார்த்தேன்? அங்கிருந்து இறை கொண்டு வந்து கொடுத்துச்சுல அந்த குருவியை நான் பார்த்தேன். அதனால நான் வெளியூர் போவேன். அந்த குருவி மாதிரி அந்த குருவியை அலைந்து திரிந்து தானியம் தேடி தானும் உண்டு இன்னொரு குருவிக்கும் கொடுக்க வேண்டும் என்று செஞ்சிச்சுல, அந்த மாதிரி நானும் வெளியூருக்கு போவேன், சம்பாதிப்பேன், எனக்கும் வச்சுக்கிடுவேன், மற்றவங்களுக்கும் கொடுப்பேன், ஆகவே நான் போறேன்றாரு. நிகழ்வு ஒன்று, பாடங்கள் இரண்டு. சாமானியருடைய பாடம் வேற, இறை நேசருடைய பாடம் வேற. ஆகவே தான் அந்த சிந்தனையோடு, இறை சிந்தனையோடுவே இருப்பார்கள் இறை நேசர்கள். ஆகவே தான் அவர்கள் கூட இருக்க வேண்டும் என்பது. அவங்க கூட இருந்தா அவங்கள மாதிரி நாமும் இறைவனோட அருளால் ஆகுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மகான் அவர்களுடைய தர்பாருக்கு வருகின்ற போது கருணை பார்வை நமக்கு பட பட நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படுங்க. நம்முடைய உடம்பிலும் கூட ஒரு வகையான பிரகாசம் ஏற்படுங்க. அது அவங்க கூட சேர்ந்த பொதுவாகவே ஒன்றோட சேரும் பொழுது அந்த பேர் வந்துடும் அல்லவா? பெய்கிறது மழை, அந்த மழை தண்ணி எங்கே போய் சேருதோ அந்த பேர். அந்த மழை கிணற்றிலே விழுந்தால் கிணற்று நீர் என்கிறோம். அந்த மழை குளத்திலே விழுந்தால் குளத்து நீர் என்கிறோம். ஆற்றிலே விழுந்தால் ஆற்று நீர் என்கிறோம். கடலிலே விழுந்தால் கடல் நீர் என்கிறோம். பெய்தது மழைதான். ஆனால் இந்த பெயர்களெல்லாம் எப்படி வந்துச்சு? அது இருக்கிற இடத்தை பொறுத்து வந்ததுதான். இப்போ புரியுதா? ஏ யாரோடு சேர்றோமோ அதுவாக மாறுகிறோம். இன்னொரு உதாரணம் கூட உங்களுக்கு சொல்லலாம். சாதாரணமாக ஒரு பலகையை எடுங்க, தண்ணீரில் போடுங்க, மிதக்கும். ஏன்? பலகையின் இயற்கை பண்பு மிதப்பது, மிதக்குது. ஒரு கல்லை எடுங்க, கல் பெரிய கல்லாம் வேணாம், ஒரு பொடி கல்லை எடுங்க, தண்ணியில் போடுங்க, உள்ளே போயிடும். ஏன்? கல்லின் இயற்கை பண்பு மூழ்குவது, மூழ்கி போச்சு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதுதான். இப்போ வாங்க, பலகை, அதில் நம்ம ஒரு படகு செஞ்சோம். படகு செஞ்சாச்சு, தோணிம்பாங்க படகும்பாங்க, படகு செஞ்சாச்சு. அந்த படகுக்குள்ளே ஒரு கல்லை வைத்தோம். சிறிய கல் அல்ல, பெரிய பாறாங்கல்லையே வைத்தோம். அந்த கல் மூழ்காமல் இருக்கிறது. படகுக்குள்ளே இருக்கிற பாறாங்கல் மூழ்கவில்லை. ஆனால் இதுக்கு முன்னால் பொடி கல்லை தான் போட்டோம், உள்ளே போணுச்சு. இங்கே பெரிய பாறாங்கல்லே மூழ்காமல் இருக்கிறது. ஏன் தெரியுமா? மூழ்காமல் இருக்கிற பலகையோடு இது சேர்ந்து விட்டதால் இதுவும் மூழ்காமல் இருக்கிறது. யாரோடு சேர்கிறோமோ அதுவாக நாம் மாறுகிறோம்.
இறை நேசர்களோடு நாம் சேருகின்ற போது நாமும் இறை நேசர்களாக மாறுவோம். பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பார்கள். ஆகவே தான் அந்த இறை நேசர்களுடைய சுஹபத் நமக்கு வேண்டும் என்று நாம் சொல்லித் தருவது அதன் அடிப்படையிலே தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அந்த இறை நேசர்களின் தொடர்பு எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்துக்கு ஹயாத்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த இறைநேசர் இருக்கிற இடத்துக்கு வந்தோம்னு வச்சுக்கிறோங்க, நம்முடைய உள்ளத்துக்கு ஹயாத்து. இது எங்கெங்க நீங்கள் ஆதாரமெல்லாம் தேடுறீங்க? எங்கே வேணாங்க, குர்ஆனை பாருங்கள். குர்ஆனில் ஆதாரம் இருக்கிறது அல்லவா? தெரிந்த ஒரு நிகழ்வு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம். அந்த நிகழ்வு நமக்கு தெரியும். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தில் சொன்னால், நீங்கள் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாத்தை போய் சந்திங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் எங்கே போய் சந்திக்கிறது, அவங்க இருக்கிற இடத்த நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ அல்லாஹ் சொன்னால், ஒரு மீனை சமைத்து கொண்டு போங்க, அந்த சமைத்த மீனுக்கு எங்கே உயிர் கிடைக்குதோ அங்கே தான் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, நீங்கள் பார்த்துக்கிறங்க. குர்ஆன் பேசுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மீனை சமைச்சுக்கிட்டாங்க, போனாங்க, கடற்கரை வழியாக போனாங்க. ஒரு இடத்திலே அந்த மீன் உயிர் பெற்றது. இங்கே தான் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அறிந்தார்கள், சந்தித்தும் கொண்டார்கள். குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற நிகழ்வு. இப்போ நம்ம இதே பாடத்தை என்ன புரிகிறோம்? அந்த சமைத்த மீன் செத்துப்போன மீன் தானே. இப்போ உயிரா இல்லையே, சமைக்கிறதுக்கு முன்னாலேயே செத்து போச்சு, அது ஒரு விஷயம். சமைத்த பிறகு அது சம செத்து தான் இருக்குது. இன்னும் கூடுதலாக நெருப்பில் வச்சு தானே அதை சமைச்சிருக்கிறோம். இந்த செத்து போன மீன் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை நேசர், அந்த இறை நேசர் இருக்கிற இடத்துக்கு போன உடனே ஹயாத்து பெறுது, ஹயாத்து கிடைக்குது. நமக்கு கிடைக்கிற பாடமும் அதுதான். இறை நேசருடைய இடத்துக்கு போனால் நம் உள்ளத்துக்கு ஹயாத்து கிடைக்கும். ஆகவே தான் இறை நேசருடைய இடத்துக்கு நீங்க போகணும் அப்படின்னு நம்ம சொல்லுவது. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் இருக்கிற இடத்துல அந்த பருவத்தில் கிடைக்காத பழங்கள்லாம் இருக்குது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பொறுப்புல தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவங்க நீண்ட காலமாக குழந்தை இல்லை. இந்த நேரத்தில் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்க ஒரே பழமாக இருக்குது, அந்த சீசனில் கிடைக்காத பழம் அது. அப்போ கேட்டாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், அண்ணாலைக்கு ஹாதா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே இந்த பழங்கள்லாம் உங்களுக்கு எப்படி கிடைக்குது? அவங்க சொன்னாங்க, ஹுவ மின் இந்தில்லா, என் ரப்புட்டேருந்து கிடைச்சு அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் எல்லாம் குர்ஆன்ல சொல்கிறது தான், நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம். அப்போ தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் யோசிச்சாங்க, இப்போ இந்த இடத்துக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கிறது.
பருவத்திலே கிடைக்காத பழங்கள் கூட இங்கே கிடைக்கும் சொன்னா இந்த இடம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அப்படி நினைச்சுக்கிட்டு துவா செய்கிறாங்க. தனக்கு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால குழந்தை வேண்டும் என்று துவா செய்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், ஹுனாலிக்க, அந்த இடத்தில் ஜக்கரியா ரப்பா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன் ரப்புட்ட துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ் எனக்கு குழந்தை பாக்கியத்தை தா. ஏங்க அவங்க தான் வயசாகிடுச்சுங்க, இனிமேல் குழந்தைலாம் பிறக்கங்கிற கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் கேட்குறாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு ஒரு சிந்தனை வந்தது, இறைவன் நினைச்சா முடியும்ல, பருவம் இல்லாத சீசன்ல அல்லாஹ் அந்த பழத்தை கொடுக்க முடியும்னு சொன்னா குழந்தை பெறுகின்ற சீசன் எனக்கு இல்லாவிட்டாலும் அல்லாஹ் நினைச்சா முடியும். அதனால தான் கேட்குறாங்க. கேட்ட பாரு நினைஞ்சதுல யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கொடுத்துட்டான்ல. இப்போ புரியுதா இறை நேசர்கள் இருக்கிற இடம் எவ்வளவு வலிமையானது அப்படின்னு? சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க அங்கே தர்கா ஷரீஃபில் வலிமார்களுக்கு சென்று தான் நீங்கள் துவா கேட்கணுமா? அல்லாட்ட வீட்டிலே இருந்தும் கேட்கலாம் தானே, வீட்டிலிருந்து கேட்கலாம் தான். வீட்டிலிருந்து கேட்டாலும் அல்லாவுக்கு தெரியும் தானே? ஆமாம் தெரியும் தான், யார் இல்லைங்கிறது. ஆனால் நம்ம கேட்கிற துவா உடனே அங்கீகரிக்கப்பட்டு நம்முடைய தேவை நடக்க வேண்டும் என்றால் அதற்கும் சில வழிமுறை இருக்கிறது, குர்ஆன் காட்டுகிறது, அதை பின்பற்றணும். இப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நபி தானே, அவங்களுக்கு வகை வந்துட்டு இருக்கு இல்லை, அவங்களுக்கு எல்லாம் தெரியத்தானே செய்யும். எங்கிருந்து துவா செஞ்சாலும் அல்லாஹ் கேட்கும்போது தெரியாதா ஒரு நபிக்கு? தெரியும். ஆனாலும் ஏன் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க? ஒரு இடத்துக்கு ஒரு பவர் இருக்கிறது. இப்போ ஹாஜிமாரெல்லாம் போகிறாங்க, அங்கே சஃபா மருவாக்கு மாதிரி துவா செய்கிறாங்க. ஏன் இங்கே இருந்தால் கேட்டால் எல்லாம் கேட்கத்தானே செய்யலாம், ஏன் அந்த இடத்துல போய் ஹாசா கேட்கணும்? அந்த இடம் முக்கியத்துவம் வாய்ந்த இடம். மக்காம இப்ராஹிம்ங்கிற கல் இருக்கிற இடத்துல துவா செய்யலாமே, ஏன் அந்த இடம் முக்கியத்துவம் வாய்ந்த இடம்? காபாவில் முல்தசம்ங்கிற இடம் இருக்க, அங்கிருந்து கேட்கிறோமே ஏன்? மினாவில் கேட்கிறோமே ஏன்? முஸ்தலிபாவில் கேட்கிறோமே ஏன்? அரபாவில் கேட்கிறோமே ஏன்? இங்க இருந்தால் கேட்டால் அல்லாஹ்க்கு தெரியத்தானுங்க செய்யும். ஏங்க அரபாவில் போய் ஹாசா கேட்கிறோம்? முக்கியத்துவம் வாய்ந்த இடம். அது போன்றுதான் இந்த இறை நேசர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடம். இங்கிருந்து சொர்க்கத்து பூமிங்க அது. ஒரு மூமினுடைய கபரே சொர்க்கம்ன்றாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல முறையில் பதில் சொல்லி முடிச்சுவிட்டா அல்லாஹு தாலா சொர்க்கத்து ஆடையே அணிவிப்பான், சொர்க்கத்து விரிப்பை விரித்து கொடுப்பான், சொர்க்கத்து வாசல் திறந்து விடப்படும். அப்படியானால் ஒரு நல்ல மூமினுடைய கபரே சொர்க்கத்தின் பூந்தோட்டம். அப்படியான அந்த மகான்களுடைய இடம். அங்கே போய் நிற்கிறோம்னு வைங்க, வெளியில மேலே நமக்கு தர தெரியுதுங்க, உண்மையில் சொர்க்கத்துக்குள்ளே நிற்கிறோம் அங்கே போனால். இதை நான் சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால தானே ஜன்னத்துல் பக்கியான்னு பேரு. மதீனா ஷரீஃபில், ரவுலா ஷரீஃபில் கபிரிஸ்தான் இருக்கிறதுல பேர் என்ன? ஜன்னத்துல் பக்கி. ஜன்னத்துனாங்க பேர் கொடுக்குறீங்க, ஜன்னத்துனா சொர்க்கம் தானுங்க அர்த்தம்.
மக்கா உள்ள ஜன்னத்துல் முஅல்லாங்கிறீங்க, அந்த கபிரிஸ்தானுக்கு ஜன்னத்துன்னா அங்கேயும் சொர்க்கம் தான் பேர் வைக்கப்பட்டிருக்கு. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கபரெல்லாம் அங்கே தானே இருக்கு. அப்போ மூமின்களுடைய இடம் சொர்க்கத்தின் பூந்தோட்டம். ஆகவே தான் அந்த இடத்துக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனால் இறைவனுடைய அடையாள சின்னங்கள் அந்த மக்பரா இருக்கிற மக்காம் இறைவனுடைய அடையாள சின்னம். எப்படின்னு கேட்குறீங்களா? அல்லாஹ் குர்ஆனில் சஃபா மருவா என்ற இரண்டு மலை குன்றுகளை சொன்னான். இது இறைவனுடைய அடையாள சின்னங்கள். இன்ன சஃபா வல் மருவத்த மின் ஷஆயிரில்லா. நிச்சயமாக சஃபாவும் மருவாவும் இறைவனுடைய அடையாள சின்னங்கள் என்று இறைவன் சொல்லி தந்தான். ஏன் அந்த இறைவனுடைய அடையாள சின்னமாக அது மாறியது? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் தண்ணீருக்காண்டி அங்கேயும் இங்கேயும் போனாங்கங்க. அவருடைய கால் பாதம் அந்த இரண்டு மலைகளிலும் பட்டது, இறைவனுடைய அடையாள சின்னமாக மாறியது. ஒரு இறை நேசருடைய கால் பாதத்தை சுமந்த இடமே இறைவனுடைய அடையாள சின்னம் என்றால், ஒரு இறை நேசருடைய புனித உடலையே சுமந்த இடம் இறைவனுடைய அடையாள சின்னம் தானே. அதை மதிக்க வேண்டும். ஒமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், இறைவனுடைய அடையாள சின்னங்களை மதித்தால் அது உங்கள் உள்ளங்களுக்கு தக்வாவை பரிசாக பெற்றுத்தரும். தக்வா கிடைக்குங்க. ஏன் அல்லாஹ் தக்வான்னு சொன்னது தெரியுமா? மதிப்பது என்பது உள்ளம் சார்ந்தது, மனசால மதிக்கிறது. சும்மா குனிகிறது நிமிர்றது மனசுல வேற எதுவும் வச்சுக்கிட்டு இருக்கிறது அது மாதிரியா கிடையாது, உள்ளத்தால். ஆகவே தான் மரியாதை நீ செய்தாய், உள்ளத்தால் செய்தாய், ஆகவே உன் உள்ளத்துக்கு தக்குவா பரிசு வச்சுக்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு தரலாம். இப்போ புரியுதா ஏன் இறைநேசர் இடத்துக்கு நம்ம வர்றோம் அப்படின்னு சொல்லி? அந்த இறை நேசர்கள் யார்? ஏன் அவர் கூட இருக்கணும்? இறைவனை பற்றிய ஞானத்தை மக்களுக்கு மத்தியிலே போதித்தவர்கள் அவர்கள். இறைவன் சொன்னான்ல, அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா, ரஹ்மானை பற்றி தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு அற்புதமான வார்த்தை அல்லாஹ் போடுறான் பார்த்தீங்களா? ஹபீராங்கிறான். அல்லாஹ் பற்றி தெரியணும். சரி, யார்கிட்ட போய் கேட்பீங்க? ஹபீர்கிட்ட போய் கேளுங்கிறான் அல்லாஹ். ஹபீர், ஹபீர்னா அந்த ஞானம் உள்ளவர்கள் அர்த்தங்க. வஹாபிட்ட போய் அல்லாஹ் பற்றி கேட்டீங்கன்னு வச்சுக்கிறோங்க, போச்சு, ஈமானே பாழைய போச்சு, மறுமையில் தோல்வி, படு தோல்வி தான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு உருவத்தை கொடுத்து கை காலை கொடுத்து அரிசுக்கு மேலே உட்கார வச்சு கட்டிலெல்லாம் கொடுத்து உட்கார வச்சு அவங்க தான் தௌஹீத் தான். அந்த இதில் போனால் உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுறங்க? அதான் அல்லாஹ் சொல்றான், அளந்து பேசுறாங்க ஒவ்வொன்றையும். அந்த ஞானம் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக அப்படி தானே, மளிகை சாமான் வாங்கணுமா மளிகை கடைக்கு போங்க, ஜவுளி வாங்கணுமா ஜவுளி கடைக்கு போங்க.
சாப்பிடணுமா ஹோட்டலுக்கு போங்க, மருந்து வாங்கணுமா மெடிக்கலுக்கு போங்க, அப்படி தான் போய்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி தான் இறைவனுடைய ஞானம் வேண்டும் என்றால் அந்த ஞானம் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதான் அவங்க தான் ஷேഖ்னு நம்ம சொல்லுவோம், ஞான குரு அப்படிலாம் தமிழில் சொல்லுவாங்க. பார்போற்றும் பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, அறிவை அறிந்தவர் ஆயிரத்தில் ஒருவர், அருளை அறிந்தவர் லட்சத்தில் ஒருவர், குருவை அறிந்தவர் கோடியில் ஒருவர், கருவை அறிந்தவர் காண்பதுவும் அரிதே. குரு ஷேகு பல முரீதுகளுக்கு இருக்கிறாங்க. அந்த முரீதங்கள் தங்களுடைய குரு யார் என்று முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. அதில் ஒரு சில பேர் தான் நம்ம குரு இப்படிப்பட்டவங்க என்று அறிந்து கொள்வது ஒரு சிலர் தாங்க. குருவை அறிந்தவர் கோடியில் ஒருவர். ஆனால் கோடி பேர் இருப்பாங்க முரீதங்கள், அறிந்தவர் ஷேகுடைய அந்த தகுதி உண்மையாக விளங்கியவர் ஒருவர் தான் இருப்பார். அந்த ஷேகிடம் இறைவனுடைய ஞானத்தை பற்றி நாம் கேட்கிறோம் அல்லவா? இந்த இறைநேசர்கள் எல்லாம் அவர்கள் வாழும்போது இறைவனை பற்றிய ஞானத்தை சொல்லிக் கொடுத்தவர்கள். ஆகவே தான் அவங்க அவங்கள்ட்ட கைப்பிடிச்சு தான் அல்லாஹ் பற்றியும் தெரிஞ்சு கொள்ளணும். இது ஏட்டிலெல்லாம் படித்து தெரிந்து கொள்ள முடியாதுங்க. கல்வி ரெண்டு வகை உண்டு, இரு வகை கல்வி. ஒன்று தாளை படித்து பெறுகிற கல்வி, இன்னொன்று ஆளை பிடித்து பெறுகிற கல்வி. இந்த ஆளை பிடித்து பெறுகிற கல்வி தான் ஷேഖ் அவங்கள்ட்ட தான். தாளை படிச்சுட்டு எல்லாமா சிலது வழங்கும், எல்லாத்தையும் செய்ய முடியுமா? கார் ஓட்டுவது எப்படி? புஸ்தகத்தை படிச்சு விட்டு கார் ஓட்ட போனால் ஒருத்தன் சரியாகுமா? ஆபரேஷன் செய்வது எப்படி? படித்தான், கத்தியை தூக்கிட்டான், பேஷண்டோட நிலைமை என்ன வருது? இப்போ ஏற்று சுரைக்காய் கறிக்கு உதவாதும்பாங்க, அதான் இது. அப்போ இந்த ஞானம், இறைவனை பற்றிய ஞானம் ஆளை பிடித்து, அந்த ஆள் தான் சேகுமார்கள். அவர்கள் தான் ஞான தந்தைங்கிறோம். தந்தை ரெண்டு வகை தந்தை இருக்காங்க, பெற்ற தந்தை, ஞான தந்தை. நம்மளை இந்த உலகத்துக்கு தந்ததால் தான் அவர் தந்தை. பெற்றோர்கள் என்று சொல்றோம். ஏன்? நம்மை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான், இவர்கள் பெற்று கொண்டார்கள், ஆகவே பெற்றோர். அப்ப பெற்றோருங்கிறது ஒண்ணு, பெற்றோர் தான் அது ஹக்கீகத்தான வாழ் தான். அல்லாஹ் தான் கொடுத்தான். யாருக்கு கொடுத்தான்? நம்மளை தந்தைக்கு, தாய் தந்தைக்கு கொடுத்தான். அல்லாஹ் கொடுத்ததை அவங்க பெற்று கொண்டார்கள் பெற்றோர். இந்த உலக அடிப்படையில் வெளிப்படையில் பார்த்தா இந்த உலகத்துக்கு நம்ம தந்தவங்க தாயும் தந்தையும். அதனால தான் தந்தைக்கு தந்தைங்கிறோம். நம்மை இந்த உலகத்திற்கு தந்ததால் தந்தை, பெற்ற தந்தை ஞான தந்தை. இந்த ரெண்டு தந்தைகளில் யாருங்க உயர்ந்த தந்தை, சிறந்த தந்தை? ஞான தந்தை தான். ஏன் தெரியுமா? நம்முடைய பெற்ற தந்தை இருக்கிறார்ல, இந்த அழியும் உடலை இந்த உலகிற்கு தந்தவர், இந்த அழியும் உடலை இந்த உலகத்திற்கு தந்தவர் பெற்ற தந்தை. இந்த அழியும் உடலை அழியாத உடலாக மாற்றி தருபவர் ஞான தந்தை. இப்போ புரியுங்க எந்த தந்தை உயர்ந்தவர் அப்படின்னு.
நம்முடைய தந்தையால் நமக்கு உலகத்தை தாங்க தர முடியும். பெற்ற தந்தையால் இந்த உலகத்தை தான் நமக்கு தர முடியும். சொத்து, சுகம், கடை, வீடு, உலகத்தை தான் தர முடியும். ஆனால் ஞான தந்தை நமக்கு சொர்க்கத்தை பெற்று தருவார், படைத்த ரப்பையையும் பெற்று தருவார். ஆகவே தான் இந்த ஞான தந்தை உயர்ந்தவர்கள் என்று நம்ம சொல்றோம். இந்த ஷேகுமார்கள்லாம் தாங்கள் வாழ்ந்தபோது ஞான மகான்களாக, இறைவனை பற்றிய ஞானத்தை பிறருக்கு போதித்தவர்களாக வாழ்ந்தாங்க. ஆகவே தான் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அடுத்து இந்த இறை நேசர்கள் இந்த உலகத்தில் வாழும்போது இந்த உலக ஆசை, பணத்தின் மீது உள்ள ஆசை, சொத்து ஆசை, சுக ஆசை அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்களுடைய கல்புக்கு அல்லாஹ் மட்டும்தாங்க இடம் கொடுத்தாங்க, வேறு எதற்கும் இடம் கொடுக்கவே இல்லை. சொத்து சுகம் இருக்கும், செல்வமும் இருக்கும், ஆனால் வெளியிலே இருக்கும், உள்ளே இருப்பது அல்லாஹ் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்திலேயே வாழ்ந்து காட்டியவர்கள் தான் இப்படிப்பட்ட இந்த இறை நேசர்கள் எல்லாம். அவங்களுடைய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்தாங்க. கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான்ல. அவங்கள பார்க்க ஒரு ஆள் போகிறாரு. அப்போ போகும்போது ஒரு அழகான பேரிச்சம்பழ தோட்டம், இது யாருக்குரியதுன்னு விசாரிக்கிறாரு. அங்கிருந்து சொன்னாங்க கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்குரியது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு தோட்டம், அழகான தோட்டம், இது யாருக்குரியதுங்க? அங்குள்ளவங்க சொன்னாங்க இதுவும் கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அவங்களுக்குரியது தான். இப்படி பல தோட்டம். இவர் நினைக்கிறாரு, ஒரு வலியுள்ளாவை தான் நம்ம பார்க்க வந்தோம், அவங்க என்னன்னா இவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கிறாங்களே அப்படின்னு யோசிச்சாரு. ஏன்னா இன்றைக்கும் கூட நம்மளோட செல்வம் அப்படி தான் நினைக்கிறாங்க. அவுளியாண்ட யார் தெரியுமா, இறைநேசன் யார் தெரியுமா, அந்த உடைஞ்ச தட்டில் தான் சாப்பிடணும், அதுவும் கஞ்சி தான் கொடுக்கணும், அது கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை தான் போடணும், இப்படியெல்லாம் ஒரு வரையறை இவங்களே வகுத்துக்கிட்டாங்க. ஒரு இறைநேசர் அப்படி தான் இருக்கணும். ஒரு பெரியவங்க காரில் போனான்னு வைங்க, இவர் கேட்பார், என்னங்க வலியுள்ளா நீங்கள் காரில் போகிறாரு, ஏன் வலியுள்ளா காரில் போகக்கூடாதா, ஏன் செல்வந்தராக இருக்கக்கூடாதா? எங்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி தானே, மிகப்பெரிய வலியுள்ளா தானே, செல்வந்தராக இருந்தாங்கல்ல. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மூன்றாவது ஹலீஃபா, உஸ்மானு கனின்னு தான் பேர், மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாங்கல்ல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபி எவ்வளோ பெரிய ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்தான், செல்வத்தை அவருடைய காலடியில் கொட்டுனாலங்க ஒரு நபியாக இருந்தாங்க, ரசூலாக இருந்தாங்களுங்க. இப்போ இது என்ன அளவுகோலா? செல்வம் இருக்கலாம், எங்கே இருக்கக்கூடாது? உள்ளத்தில் தான் இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கு தான் சொல்லுவாங்க, தண்ணீரில் படகு இருக்கலாம், தப்பு கிடையாது, படகுக்குள்ளே தண்ணி வந்துடக்கூடாது, அதுதான் ஆபத்து. காரில் நாம் ஏறலாம், தப்பே இல்லை, காரு நம்ம மேலே ஏறிடக்கூடாது, அதுதான் ஆபத்து. செல்வம் இருக்கலாம், தப்பே இல்லைங்க, உள்ளத்துக்கு வந்துடக்கூடாது, அதுதான் ஆபத்து. அப்போ கௌசலாதம் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட இந்த நபர் போய் நிற்கிறாரு.
என் மனசில் நினைக்கிறான்னு தெரியும்ல. அவங்க சொன்னாங்க, இன்னமா ஃபில் அருள் ஃபில் அருள். அன்பரே, நீங்கள் பார்த்தீங்கல்ல பூமியிலே பேரித்தம்பழ தோட்டங்கள் எல்லாம், அந்த தோட்டங்கள் பூமியிலே நீங்கள் பார்த்த தோட்டங்கள் பூமியில் தான் இருக்கின்றன. லைசஃபி கல்வி சிவல்லா, என் உள்ளத்தில் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இருக்கிறான் என்றார். கல்புல அப்போ பொருள்லாம் இருக்கட்டும் அங்கங்கே. நம்முடைய நம்மகிட்ட டூ வீலர் இருக்குதா, ஃபோர் வீலர் இருக்குதா, பார்க்கிங்கில் இருக்கட்டும். உங்கள்கிட்ட நகை நட்டு இருக்குதா, பீரோவில் இருக்கட்டும். உங்கள்கிட்ட பணம் துட்டு இருக்கா, பர்சில் இருக்கட்டும். உங்கள் மனைவி மக்கள் உங்கள் மடியில் இருக்கட்டும். ஆனால் உங்கள் உள்ளத்திலே உங்கள் உள்ளத்திலே அல்லாஹ் ஒருவன் மட்டுமே இருக்கட்டும். இதுதான். செல்வம் இருக்க பிரச்சனை இல்லை. செல்வம் இருந்தால் தான் நிறைய வணக்கம் செய்ய முடியும், ஜக்காத்து கொடுக்க முடியும், ஹஜ் உம்ரா நிறைய செய்ய முடியும், மதரசாக்களுக்கு கொடுக்கலாம், பள்ளிவாசலுக்கு கொடுக்கலாம். காசு இருந்தால் தானே இந்த அமல்லாம் செய்ய முடியும். இருக்கணும், கல்புல கொண்டு போய் ஏற்றிடாதீங்க. அப்போ இறை நேசர்கள் அப்படி வாழ்ந்தார்கள். ஆகவே தான் அவர்களை நேசிக்க வேண்டும்ங்கிறோம். சரி, இறை நேசர்களை நேசித்தால் என்ன பலன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லி காட்டாங்க, மூன்று குணங்கள் யாரிடம் இருக்கிறதோ அவர் ஈமானின் சுவையை பெற்றுக்கொள்வார். மூன்றிலே ஒன்றாக சொன்னாங்க, அன் யுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லா லில்லா. ஒருவர் ஒருவரை நேசித்தார், அல்லாஹுக்காகவே நேசித்தார். இந்த குணம் ஒருவரிடம் இருந்தால் ஈமானின் சுவையை இந்த உலகத்திலேயே பெற்றுக்கொள்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இறை நேசர்களை ஏன் நேசிக்கணும்? இந்த உலகத்தில் ஈமானின் சுவையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? இறை நேசர்களை நேசியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்னு சொன்னாங்க, அல்லாஹு தஆலா ஒருவரை நேசித்தான், நேசிதான் வச்சுக்கிறேங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுவான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாங்க, இவரை நான் நேசிக்கிறேன், ஆகவே நீங்களும் நேசிங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேசிப்பிட்டு பிறகு வானுலகத்தில் உள்ளவங்களெல்லாம் அழைப்பாங்க, அவ்வளோ மலக்குமார்கள்னு வச்சுக்கிறேங்க. கூப்பிட்டு இவரை அல்லாஹ் நேசிக்கலாம், அதெல்லாம் நீங்கள் நேசிக்கணும்பாங்க, அவங்களும் நேசிப்பாங்க. இப்போ அந்த நேசித்தல் என்பதை பூமியிலே அங்கீகாரம் வழங்கப்படும். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இறை நேசன்னு வைங்க. ஏன் நம்ம நேசிக்கணும்? அல்லாஹ் நேசித்தவரை நேசிக்கிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரை நேசித்தார்களோ அவர்களை நேசிக்கிறோம். வானுலகில் உள்ளவர்கள் யாரை நேசித்தார்களோ அவர்களை நாம் நேசிக்கிறோம். யாருடைய நேசம் இந்த பூமியிலே அங்கீகாரம் வழங்கப்பட்டதோ அவர்களை நாம் நேசிக்கிறோம். இறை நேசர்களை நேசிக்கிறோம் என்றால் இதுதான் காரணம் அப்படிங்க புரிஞ்சுக்கிறோங்க. அடுத்து இன்னொரு காரணமும் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ மஅமன் அஹப்ப.
ஒருவர் யாரை நேசிக்கிறாரோ அவர் கூட இருப்பார் மறுமையிலே. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இறை நேசர்களை நாம் நேசித்தால் மறுமையிலே அவர்கள் கூட இருக்கிற நற்பேறு நமக்கு கிடைக்கும். ஆகவேதான் அவர்களை நேசிக்கிறோம். அவர்கள் நேசிக்கின்ற நற்பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தினர்களுக்கும் நம் சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் முழுமையாக வழங்கி அருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.